Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மொத்த இந்தியாவும் நேற்று மகிழ்ச்சி கடலில் திளைத்தது. இந்தியாவின் பெண் சக்தி மகாசக்தியாக நேற்று விஸ்வரூபம் எடுத்தது. இந்திய மகளிர் அணி உலக கோப்பையை வென்றது. நவி மும்பையில் உள்ள டி ஒய் பாட்டீல் மைதானத்தில் நேற்று நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெற்ற பதிமூன்றாவது ஒருநாள் மகளிர் உலக கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது இந்தியா. முதலில் பேட் செய்த இந்திய மகளிர் அணி இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. சேஸ் செய்த தென்னாப்பிரிக்க அணி இருநூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. ஆசிய கோப்பை போட்டிகளில் ஏழு முறையும் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் ஒரு முறையும் சாம்பியன் ஆகியிருக்கும் இந்திய அணிக்கு உலக கோப்பை மட்டும் எட்டாக்கனியாகவே இருந்து வந்தது. இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு நாள் உலக கோப்பை போட்டிகளில் இறுதி ஆட்டத்துக்கு தகுதி பெற்ற இந்தியா கோப்பையை வெல்ல தவறியது. டி டுவெண்டி உலக கோப்பை போட்டியில் ஒரு முறை கோப்பையை நழுவ விட்டது இந்தியா. தற்போது முதன்முறையாக தனது சொந்த மண்ணில் வைத்து உலக கோப்பையை வென்று சாதனை படைத்திருக்கிறது இந்திய மகளிர் அணி. இறுதி ஆட்டத்தில் எண்பத்தி ஏழு ரன்களும் எடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்திய ஷஃபாலி வர்மா ஆட்ட நாயகி விருதையும், போட்டித் தொடர் முழுவதுமாக இருநூற்றி பதினைந்து ரன்கள் சேர்த்து இருபத்தி ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய தீப்தி சர்மா ஆட்டத்தொடர் நாயகி விருதையும் வென்றனர். முதலில் ஷஃபாலி வர்மாவுக்கு அணியில் இடம் கிடைக்கவில்லை. பிரதிகா ராவலுக்கு காயம் ஏற்பட்ட காரணத்தால் ஷஃபாலிக்கு வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை அற்புதமாக பயன்படுத்திக் கொண்ட ஷஃபாலி எழுபத்தி எட்டு பந்துகளில் எண்பத்தி ஏழு ரன்களை குவித்து ஆட்ட நாயகி விருதையும் தட்டி சென்று விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்ற ஐசிசி புருடென்ஷியல் உலக கோப்பையை முதன் முதலில் கபில்தேவ் தலைமையிலான இந்திய அணி வென்றது. அப்போது லார்ட்ஸில் நடைபெற்ற வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் கபில்தேவ் பிடித்த அந்த கேட்ச் மிகவும் பேசப்பட்டது. நல்ல ஃபார்மில் கம்பீரமாக விளையாடி வந்த விவியன் ரிச்சர்ட்ஸ் மதன்லால் வீசிய பந்தை லெக் சைடில் தட்டிவிட நீண்ட தூரம் ஓடிச் சென்று அதை கேட்ச் செய்து ரிச்சர்ட்ஸை அவுட் ஆக்கினார் கபில்தேவ். அது இறுதி ஆட்டத்தின் போக்கை இந்தியாவுக்கு சாதகமாக திருப்பியது. அதுபோல நேற்றைய இறுதிப் போட்டியில் தீப்தி சர்மா வீசிய ஃபுல் டாஸ் பாலை தென்னாப்பிரிக்காவின் கடைசி விக்கெட்டான நாடின் டி கிளர்க் ஆஃப் சைடில் பிளிக் செய்ய அந்த பந்தை பின்னோக்கி ஓடி சென்று அதி அற்புதமாக பிடித்து அவுட் ஆக்கினார் கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர். கபில் தேவின் அன்றைய கேட்சும் ஹர்மன் பிரீத் கவுரின் நேற்றைய கேட்சும் ஒன்று போலவே இருந்தது. காலம் செய்த ஒற்றுமை. ஆட்டத்தின் வெற்றியை தீர்மானித்த அந்த இரண்டு கேட்சுகளையும் நெட்டிசன்கள் கொண்டாடி தீர்க்கிறார்கள்.
உலக கோப்பை வென்ற மகளிர் அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அவர் தனது எக்ஸ் பதிவில் ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலக கோப்பை இறுதி ஆட்டத்தில் இந்தியா அற்புதமாக வெற்றி பெற்றிருக்கிறது. உலக கோப்பை தொடர் முழுவதுமே மிகச் சிறப்பான கூட்டு முயற்சி மற்றும் உறுதியை இந்திய அணி வெளிப்படுத்தியது. வீராங்கனைகளுக்கு எனது வாழ்த்துகள் என்று மோடி கூறியுள்ளார். மோடி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசமும் நமது மகளிர் அணியை வாழ்த்துகிறது. கோலாகலாஸ் டிவி சார்பில் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.